ஃப்ரெண்ட்ஸ், இந்த பட்டர் பீன்ஸ் பொரியல் நாம் தேங்காய், முந்திரி, பச்சை மிளகாய் அரைத்து சேர்த்ததால் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பட்டர் பீன்ஸை தண்ணீர் ஊற்றி சிறிது உப்பு போட்டு 2 விசில் வைத்து எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், பட்டர் பீன்ஸ் பொரியலுக்கு நாம் தேங்காய், முந்திரி பருப்பு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் கசகசா போட்டு நன்றாக ஃபைன் பேஸ்டாக அரைத்து விடலாம். நாம் தேங்காயை இப்படி நன்றாக அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், பட்டர் பீன்ஸ் நன்றாக வெந்து வந்து விட்டது. இப்பொழுது நாம் தாளித்து விடலாம். நாம் கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம், சோம்பு போடலாம். கடுகு சோம்பு பொரியவும் நாம் வெங்காயம், கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் சேர்த்து நன்றாக வதக்கி வெங்காயத்திற்கு தேவையான தூள் உப்பை சேர்த்து விடலாம். இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் நாம் அரைத்த தேங்காய் விழுதை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சேர்த்து நன்றாக வதக்கி வேக வைத்த பட்டர் பீன்ஸை சேர்த்து விடலாம். நாம் மிளகாய் போட்டு அரைத்ததால் மசால் பொடி, மஞ்சள் சேர்க்க தேவையில்லை. ஃப்ரெண்ட்ஸ், தண்ணீர் வற்றி வரவும் நாம் மல்லி இலை தூவி இறக்கிவிடலாம். நாம் இந்த அளவு வற்றி வரவும் மல்லி இலை தூவி அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பட்டர் பீன்ஸ் பொரியல் நாம் தேங்காய், முந்திரி, பச்சை மிளகாய் அரைத்து சேர்த்ததால் மிக டேஸ்டியாக இருக்கும்.